வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து முடக்கத்தான் தோசை. முடக்கத்தான் தோசைக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா சோம்பு, ஜீரகம், மிளகு, முடக்கத்தான், வரமிளகாய், பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி. இப்போ எல்லாத்தையும் இது ஒட்டுக்கா போட்டு மிக்சியில் பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். பூண்டு போடுறோம், வரமிளகாய், மிளகு, ஜீரகம், சோம்பு, ஒரு துண்டு இஞ்சி. இதை வந்து பேஸ்ட்டாக மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். பேஸ்ட்டாக மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்ததை தோசை மாவோடு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த தோசை மாவில் இந்த முடக்கத்தானுடைய பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கை கால் வலி, இடுப்பு வலி, சளி, இரும்பலுக்கெல்லாம் நல்ல மருந்தாக இருக்கும். முடக்கத்தான் வந்துட்டு நம்ம அன்றாட உணவில் ஒரு நாளாவது சேர்த்துக்கணும். குழந்தைங்களுக்கு மெயினாக கொடுக்கணும். முடக்கத்தான் இதுவாக கொடுத்தா யாருமே சாப்பிட மாட்டாங்க. தோசையாக கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். வாங்க தோசை ஊற்றலாம். தோசை வந்து ஒரு ரவுண்டாகவும் ஊற்றிக்கோங்க. கட்டையாகவும் இல்லாமல் கொஞ்சம் மெலிசாக இல்லாமல் மீடியமான லெவலில் ஊற்றி திருப்பிக்கோங்க. பொன்னிறல் வந்த உடனே திருப்பி போட்டு எடுத்து சாப்பிடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு கார சட்னி, புதினா சட்னி, தேங்காய் சட்னி சூப்பராக இருக்கும் காம்பினேஷன்.